பொருட்பால் அதிகாரம் 69. தூது.
பொருட்பால் அதிகாரம் 69. தூது.
அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு.
அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு.
அன்படிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று.
அன்படிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று.
நூலாருள் நூல்வல்ல னாகுதல் வேலாருள் வென்று வினையுரைப்பான் பண்பு.
நூலாருள் நூல்வல்ல நாகுதல் வேலாருள் வென்று வினையுரைப்பான் பண்பு.
அறிவு உறு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு.
அறிவு உறு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு.
தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்று பயப்பதாம் தூது.
தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்று பயப்பதாம் தூது.
கற்றுக்கண் அன்றான் செலச் சொல்லிக் காலத்தான் தக்கது அறிவதாம் தூது.
கற்றுக்கண் அன்றான் செலச் சொல்லிக் காலத்தான் தக்கது அறிவதாம் தூது.
கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை.
கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை.
தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வலியுரைப்பான் பண்பு.
தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வலியுரைப்பான் பண்பு.
விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய்சோர வன்கணவன்.
விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய்சோர வன்கணவன்.
இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது.
இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது.